بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் வ நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அளவிலா கருணையும் நிகரிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால் எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். நெஞ்சுக்கு நிம்மதி அப்படின்ற புத்தகத்திலிருந்து இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிற தலைப்பு, உதவும் கரங்களாக மாறுங்கள். ஏழைகளின் கவலைகளில் பங்கு பெற்று அவர்களுக்கு தேவையான உதவிகளை இயன்றவரை செய்யுங்கள். நிம்மதி வீடு தேடி வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூற்றை பாருங்கள். நம்பிக்கையாளர்களுக்கு அவர்களின் உயிர்களை விட நானே முன்னுரிமை பெற்றவன். ஆகவே நம்பிக்கையாளர்களில் எவராவது வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் மரணம் அடைந்து விட்டால் அதனை அடைக்கும் பொறுப்பு என்னுடையது. ஆதரவற்ற நிலையில் எவராவது விடப்பட்டால் அவர் என்னிடம் வரட்டும், நானே அவர்களுக்கு பொறுப்புதாரி. மரணம் அடையும் நபர் விட்டு செல்லும் செல்வம் அவருடைய வாரிசுதாரர்களுக்கு சொந்தமாகும். இந்த நபிமொழி தரும் பாடம் என்ன? உங்களுக்கு உதவுவதற்காக எப்போதும் நான் தயாராக இருக்கிறேன். வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் இறந்து விட்டால் அந்த கடனை அடைக்கும் பொறுப்பு என்னை சார்ந்தது. வாழ்வாதார வசதிகள் இன்றி ஆதரவற்ற நிலையில் விடப்படும் ஏழைகள் என்னிடம் வரட்டும், நானே அவர்களின் பொறுப்புதாரி. வெறுமனே வாய்ப்பந்தலில் வசந்த மாளிகை கட்டும் வெற்று வார்த்தைகளை நபிகளார் கூறவில்லை, மாறாக சொன்னவாறே செய்தும் காட்டினார்கள். சல்மான் இப்னு பாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எனும் நபித்தோழரின் வரலாறே இதற்கான மிகச்சிறந்த சான்று. சத்தியத்தை தேடி பாரசீக நாட்டிலிருந்து புறப்பட்ட சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அரேபிய மண்ணில் அடிமையாக விற்கப்படுகிறார். மதீனத்து யூதன் ஒருவனிடம் கொத்தடிமையாக காலம் கடத்துகிறார். நபிகளாரை குறித்து ஏற்கனவே தெரிந்து வைத்திருந்த சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளாரின் மதீனத்து வருகையை அறிந்து கொண்டு அவர்களை காண ஓடோடி வருகின்றார். எந்த இறை தூதரில் நேரில் சந்திக்க வேண்டும் என்று இத்தனை நாட்களும் துடியாய் துடித்தாரோ, தாங்க முடியாத இன்னல்களை தாங்கிக் கொண்டாரோ, அந்த இறை தூதருக்கு முன்னால் கண்களில் கண்ணீருடன் அமர்கின்றார் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். தான் இஸ்லாத்தை ஏற்ற விபரத்தை தனது எஜமானிடம் அவர் கூற கடும் சினம் கொண்டு அதுவரை கொடுக்காத சிரமங்களை கொடுக்கின்றான் எஜமானன். ஏனைய தோழர்கள் மதீனத்து வீதிகளில் சுதந்திரமாக உலாவர சல்மானோ கொத்தடிமையாய் யூதனின் வதை சிறைக்குள் அவதிப்பட்டார். எப்படியாவது விடுதலை கிடைத்து விடாதா என ஏங்கினார், துடியாய் துடித்தார். அவருக்கு ஆறுதல் கூறிய அண்ணலாரோ சல்மானை விடுதலை செய்ய சரியான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி காத்திருந்தார்கள். ஒரு நாள் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சல்மான், விடுதலை பத்திரம் எழுதுங்கள், உமது எஜமானன் கேட்கும் தொகையை கொடுத்து விடலாம். எஜமானிடம் விபரம் கூறிய போது அவன் பின்வரும் கடின நிபந்தனைகளை விதித்தான். 40 ஊக்கிய தங்கம் மற்றும் 300 பேரித்த மரக்கன்றுகள் தர வேண்டும். அப்போதுதான் விடுதலை. மட்டுமல்ல, அக்கன்றுகளை நட்டு பராமரிக்க வேண்டும். அவற்றில் ஒன்று கூட பழுதாகாமல் அனைத்து கன்றுகளும் வளர வேண்டும். பின்னரே முழுமையான விடுதலை. இதுதான் நிபந்தனை. நிபந்தனைகளை செவியுற்ற அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களிடம் கூறினார்கள், உங்கள் சகோதரருக்கு இயன்றவரை உதவுங்கள். ஒவ்வொரு தோழரும் தங்களது தோட்டங்களிலிருந்து முடிந்தவரை பேரித்தங்கன்றுகளை கொண்டு வந்தனர். சல்மானிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சல்மான், தோண்டப்படும் குழிகளில் இவற்றை நானே என் கையால் நடுகிறேன். சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குழி தோண்ட தோழர்கள் உதவி செய்ய ஒவ்வொரு கன்றாக நபிகளார் தமது கைகளால் நட ஆரம்பித்தார்கள். எதுவும் பழுதாகாமல் அனைத்தும் செழித்து வளரத் துவங்கின. நிபந்தனையில் பாதி நிறைவேற்றப்பட்டுவிட்டது. மற்றொரு நிபந்தனையான தங்கத்திற்கு சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்வார்கள்? ஆம், அந்த நாளும் வந்தது. சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் விடுதலையை நபிகளார் ஒருபோதும் மறக்கவில்லை. ஒரு போரில் தமது பங்காக கிடைத்த தொகை முழுவதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சல்மானிடம் கொடுத்து விடுதலை பெறுமாறு கூறினார்கள். விடுதலை பெற்ற சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது இறுதி மூச்சு வரை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே இருந்தார்கள். சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ற பாரசீக நாட்டு ஏழை தோழரை ஆதரவற்றவராக நட்டாற்றில் நபிகளார் விடவில்லை. அவருக்கு ஆறுதல் கூறி அவரது விடுதலைக்கு உதவிகள் புரிகின்றார்கள். ஏழைகளின் கவலைகளில் பங்கு கொண்டு அவர்களது அன்புக்கு பாத்திரமாக மாறும்போது மனம் நிம்மதி பெறுகிறது. நிம்மதியை நிரந்தரமாக பெறுவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மாபெரும் வழிகாட்டல் இது. தானாக தேடிச் சென்று உதவிகள் செய்யாவிட்டாலும் கிடைக்கும் சந்தர்ப்பங்களின் போது ஏழைகளுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலே போதும், நிம்மதியின் இருப்பிடம் நோக்கி மனம் நகர துவங்கிவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஏழைக்கும் விதவைகளுக்கும் உதவுவதற்காக அவர்களின் முன்னேற்றத்திற்காக முயற்சி செய்பவர் இரவு முழுவதும் நின்று வணங்கி பகல் முழுவதும் நோன்பு நோற்றவரை போன்றவாறாவார். இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சியை மீண்டும் பார்க்கலாம். வாஹ்ரதவ் அனானில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
جزاكم الله خيرا كثيرا.